செய்திகளுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் பரேச லாஷப்பில் விடி கேஷ் அண்ட் கேரி, காஸ்லே கோனேஸ் விடி சூப்பர் ஸ்டோர்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் மழை மற்றும் வெள்ளத்தினால் 17,000க்கும் அதிகமானோர் பாதிப்பு. மட்டக்களப்பில் குளங்களின் நீர்மட்டம் உயர்வு. மஹிந்த ராஜபக்சவை உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்ற அரசு முயற்சி. மக்களின் ஆணையை அரசு மீறுவதாக பிரேமநாத் சி தொலவத்த குற்றச்சாட்டு. கலாசார மையத்தின் பெயர் மாற்றம் குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்கிறார் டக்ளஸ். தீய சக்திகளின் மறைகரம் பெயர் மாற்றத்தின் பின்னால் உள்ளதாக தெரிவிப்பு. பரந்தூர் விமான நிலையத்தை வேறு இடத்துக்கு மாற்ற விஜய் கோரிக்கை. திமுகவின் நாடகத்தை மக்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள் எனவும் விசனம். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக பதவியேற்கும் டொனால்ட் ட்ரம்ப் 200க்கும் மேற்பட்ட நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திடவும் திட்டம்.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட அனைத்து உத்தியோகபூர்வ வாசஸ்தலங்களையும் அரசாங்கம் மீளப்பெற்றுக் கொள்ளும் என ஜனாதிபதி anura kumara dissanayake அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் குடியிருப்பை விட்டு வெளியேறவோ அல்லது வாடகையை அவர்களோ செலுத்தவோ முடியும் எனவும் ஜனாதிபதி மேலும் கூறியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு அரச இல்லங்களை வழங்கப் போவதில்லை என கூறியதற்கமைய தமக்கு வீடு வேண்டாம் என்பதற்கான கடிதத்தை பதவியில் இருக்கும் போதே தாம் வழங்குவேன் என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் வீட்டை மதிப்பீடு செய்த போது காணியை மதிப்பிடவில்லை என்றும் வீடு மாத்திரமே மதிப்பிடப்பட்டதென்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பௌத்தாலோக மாவட்டத்தில் உள்ள வீடானது மாதாந்தம் 46 லட்சம் ரூபாய் பெறுமதியுடையது என மதிப்பீட்டில் தெரிய வந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான சிறப்புரிமை சட்டத்தில் வீடொன்று உரித்தாக வேண்டும் அல்லது சம்பளத்தில் 1/3 உரித்தாக வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். எனவே அரசாங்கம் இந்த வீட்டை பொறுப்பேற்கும் அல்லது சம்பளத்தில் 1/3 பங்கான 30,000 வழங்கும் எனவும் anura kumara dissanayake குறிப்பிட்டுள்ளார். இல்லாவிடின் மிகுதி கட்டணத்தை வழங்கி மாத வாடகை அடிப்படையில் அரச இல்லத்தில் இருக்க முடியும் என்றும் வாடகை செலுத்தாவிடின் வெளியில் செல்ல வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். அத்துடன் கொழும்பில் உள்ள ஜனாதிபதி மாளிகை, கண்டியில் உள்ள ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகை தவிர்ந்த அனைத்து அமைச்சு சொகுசு வீடுகளும் நட்சத்திர உணவக திட்டங்களுக்காக அல்லது வேறு பொருத்தமான பயன்பாட்டிற்காக மீள பயன்படுத்தப்படும் என anura kumara dissanayake மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
Sri Lanka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்ற தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் சதி செய்து வருவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதியை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு மக்கள் அரசாங்கத்திற்கு ஆணை வழங்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
Sri Lanka முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவரது குடியிருப்புக்கு 4.6 மில்லியன் ரூபாய் வாடகை செலுத்த வேண்டும் அல்லது அதை விட்டு வெளியேற வேண்டும் என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருந்தார். ஜனாதிபதியின் கருத்துக்கு பதிலளித்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் சி தொலவத்த முன்னாள் ஜனாதிபதியை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்றுவதற்கு மக்கள் அரசாங்கத்திற்கு ஆணை வழங்கவில்லை என தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிகள் பொதுவாக முன்னாள் ஜனாதிபதிகளை தனிப்பட்ட முறையில் பழிவாங்க மாட்டார்கள் என்றும் அவர் கூறினார். எனினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை அவரது இல்லத்திலிருந்து வெளியேற்ற அரசாங்கம் சதி செய்யும் அதே வேளை தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
இலங்கையின் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் ஏற்பட்ட மழை வெள்ளம் போன்ற இயற்கை அனர்த்தங்களினால் 5738 குடும்பங்களைச் சேர்ந்த 16,930 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக Sri Lanka அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்தோடு ஒருவர் உயிரிழந்துள்ளதோடு 3 பேர் காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக அந்த நிலையம் தெரிவித்துள்ளது.
இலங்கையின் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளில் நிலவிய சீரற்ற காலநிலையால் 71 குடும்பங்களைச் சேர்ந்த 239 பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். 98 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் ஒரு வீடு முற்றாக சேதமடைந்துள்ளது. இந்த நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கனமழை காரணமாக களுவாஞ்சிக்குடி, வெல்லாவெளி, பட்டிப்பளை உள்ளிட்ட பல பிரதேசங்களில் உள்ள தாழ்நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. இதனால் மாவட்ட மக்கள் தமது அன்றாட செயற்பாடுகளை மேற்கொள்வதில் பாரிய சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். இன்றைய தினம் மழை சற்று ஓய்ந்துள்ள போதிலும் வெள்ள நீர் விரைவாக மட்டக்களப்பு வாவியை நோக்கி வழிந்து வருவதையும் அவதானிக்க முடிவதாக எமது செய்தியாளர் சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்றைய தினம் திங்கட்கிழமை மழை சற்று ஓய்ந்திருக்கின்றது. இருந்த போதிலும் கடந்த சில தினங்களாக மழை சோவென பெய்து வந்த இந்த நிலையில் மாவட்டத்தின் தாழ்நிலங்கள் அனைத்தும் நீரினால் மூழ்கப்பட்டிருக்கின்றன. மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற உள்ளூர் போக்குவரத்துக்கள் வீதிகள் அனைத்தும் நீரினால் சூழப்பட்டிருக்கின்ற இந்த நிலையில் உள்ளூர் போக்குவரத்துக்கள் ஈடுபடுவதிலும் மக்கள் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற வெல்லாவெளி, பழுகாமம், களுவாஞ்சிக்குடி, பட்டிப்பளை, வவுணதி உள்ளிட்ட பல பிரதேசங்களில் உள்ள சிறு குளங்கள் அனைத்தும் நீரினால் நிரம்பி வழிவதை அவதானிக்க முடிகின்றது. மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற உறுகாமம், நவகிரி, கித்துல்வவ, வெலிக்கண்டிய, கட்டுமுறிவு, புனானை போன்ற இடங்களிலே அமைந்திருக்கின்ற மிக பிரதான குளங்களில் நீர்மட்டங்கள் வெகுவாக உயர்ந்திருப்பதாகவும் அந்த குளங்களின் வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுள்ளதாகவும் அந்த குளங்களுக்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்திலே படுவாங்கரை பெருநிலப்பரப்பிலே அமைந்திருக்கின்ற மண்டூர் வெல்லாவெளி பிரதான வீதியை ஊடறுத்து வெள்ள நீர் மிக வேகமாக பாய்ந்து வருவதை அவதானிக்க முடிகின்றது. இந்த வகையிலே இலங்கை இராணுவத்தினரின் பாதுகாப்பு நடவடிக்கைகள் அந்த இடங்களில் முன்னிறுத்தப்பட்டிருப்பதோடு போரதீவுப்பற்று பிரதேச சபை உளவு இயந்திரங்கள் மூலம் பிரயாணிகளை ஏற்றி இறக்கி வருவதையும் நாங்கள் அவதானிக்க முடிகின்றது. மட்டக்களப்பு மாவட்டத்திலே கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வரையில், டிசம்பர் 31ஆம் தேதி வரையில் 1974.2 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி மாவட்டத்திலே பதிவாகி இருக்கின்றது. இந்த வகையில் இவ்வருடம் 2025ஆம் ஆண்டு 1ஆம் தேதி தொடக்கம் இன்றைய தினம் 20ஆம் தேதி வரையில் 200க்கும் மேற்பட்ட மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியிருப்பதோடு இன்று காலை 8:30 மணியுடன் நிறைவடைந்த மழைவீழ்ச்சி பதிவு 65.2 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகியிருப்பதாக மாவட்ட வானிலை அவதான நிலையம் தெரிவித்திருக்கின்றது. இந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அமைந்திருக்கின்ற அரசு நிர்வாக சக்கரம் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு துரிதமாக இடம்பெற்று செயற்பட்டு வருவதை அவதானிக்க முடிகின்றது. இது இவ்வாறு இருக்க மட்டக்களப்பு கொழும்புக்குரிய பிரதான வீதியாகிய காணப்படுகின்ற மன்னம்பட்டி பகுதியிலே அமைந்திருக்கின்ற பிரதான வீதியின் போக்குவரத்து தடைப்பட்டிருக்கின்றது. மிக தூர இடங்களுக்கு செல்கின்ற போக்குவரத்து ஏற்படுவதிலும் சற்று தளம்பல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. ஐபிசி தமிழ் செய்திகளுக்காக மட்டக்களப்பிலிருந்து வடிவேல்.
இந்திய அரசின் நிதியுதவியுடன் யாழ்ப்பாணத்தில் நிர்மாணிக்கப்பட்ட யாழ்ப்பாண கலாச்சார மத்திய நிலையத்தின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டுமே அதிர்ச்சி அளிப்பதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் கடற்தொழில் அமைச்சருமான டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். எனவே பெயர் மாற்றப்பட்டமைக்கான காரணம் தொடர்பாக மக்களுக்கு அதிகாரிகள் தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
ஈழத்தமிழர்களின் கலாசார பாரம்பரியங்களை பேணி பாதுகாத்து வளர்ப்பதனை நோக்கமாக கொண்டு இந்திய அரசினால் வழங்கப்பட்ட கலாசார மத்திய நிலையம் தமிழ் மக்களின் அடையாளமாக காணப்படுவதாக sri lanka முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் கடந்த 2010ஆம் ஆண்டு இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டிருந்த போது அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கத்திடம் தம்மால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைய குறித்த கலாசார மையம் அமைக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் யாழ் மாநகர சபைக்கு சொந்தமான காணியில் குறித்த கலாசார நிலையத்தினை நிர்மாணிப்பதற்கான ஆரம்பக்கட்ட பணிகள் தம்மால் முன்னெடுக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திருவள்ளுவரின் ஆளுமையை போற்றி புகழ்வதில் தமிழர்கள் யாருமே பின்னிற்கப் போவதில்லை எனவும் இலங்கையின் வடக்கு கிழக்கு பகுதிகளில் வாழ்ந்து வருகின்ற தமிழ் மக்களின் அடையாளங்களுள் ஒன்றான யாழ்ப்பாணம் என்ற பெயர் நீக்கப்பட்டிருப்பதானது வருத்தத்திற்குரியது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களின் அடையாளங்களை அழிக்க முனைகின்ற தீய சக்திகளின் மறைக்கரம் இந்த பெயர் மாற்றத்தின் பின்னணியில் இருக்குமோ என்ற சந்தேகம் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எனவே இதனுடன் நேரடியாக தொடர்பு பட்டுள்ள இந்திய தூதரக அதிகாரிகள் இலங்கையின் தற்போதைய புத்த சாசன சமய கலாசார அலுவல்கள் அமைச்சர் மற்றும் கடற்தொழில் அமைச்சர், வடக்கு மாகாண ஆளுநர் போன்றோர் பெயர் மாற்றப்பட்டமைக்கான காரணம் தொடர்பாக மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கான பயணங்களை தொடர்ந்து ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி anura kumara dissanayake பயணம் செய்யவுள்ளார். களுத்துறையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி ஐக்கிய அரபு ராச்சியத்திடம் இருந்து அதிகாரப்பூர்வ அழைப்பு தமக்கு கிடைத்துள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். பொதுமக்களுக்கு குறைந்த விலையில் எரிபொருளை பெற்றுக் கொடுக்கும் வகையில் எரிபொருளை இறக்குமதி செய்வது தொடர்பில் இந்த விஜயத்தின் போது கவனம் செலுத்தப்படும் என்றும் ஜனாதிபதி anura kumara dissanayake மேலும் குறிப்பிட்டுள்ளார். புலம்பெயர் நாடுகளில் உள்ள பல நகரங்களில் கடந்த வார இறுதி நாட்களில் பொங்கல் விழா நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக நேற்று ஞாயிற்றுக்கிழமை பல இடங்களில் நிகழ்வுகள் நடத்தப்பட்டுள்ளன. லண்டன், பாரிஸ் ஆகிய நகரங்களிலும் புறநகர் பகுதிகளில் அதிக இடங்களிலும் பல அமைப்புகளினால் தமிழர் திருநாள் கொண்டாடப்பட்ட நிலையில் பாரிஸ் ஆர்தென்ஜை பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வுகளில் ஒரு காட்சி அடுத்து வருகின்றது.
Toi, t'enlèves. Toi, t'enlèves.
Parce qu'en fait, on me dit de pas prendre avec le flash,
Prends. Ah, t'es niqué, il a mis tout ton partout, mon gars. Voilà. Il a niqué, t'as mis tout son partout. Voilà, je sens.
Oui, tu parles trop, toi.
Israel மற்றும் ஹமாஸுக்கு இடையில் காசா தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை வரவேற்பதாக ஸ்ரீலங்கா அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் நிலையானதாக இருக்கும் என நம்புவதாக ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது.
பணை கைதிகள் மற்றும் கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கும் இடம்பெயர்ந்தவர்கள் மீள அவர்களின் சொந்த இடங்களுக்கு திரும்புவதற்கும் காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கும் இந்த போர் நிறுத்தம் வழிவகுக்கும் என ஸ்ரீலங்கா வெளி விவகார அமைச்சு கூறியுள்ளது. இந்த முன்னேற்றங்கள் பலஸ்தீனத்திலும் பிராந்தியத்திலும் நிலையான அமைதியை நிலைநாட்டுவதற்கு பங்களிக்கும் என்றும் அமைச்சு மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது.
ஸ்ரீலங்காவுக்கான ஜப்பான் தூதுவர் இசாமாடோ ஆகியோர் இன்று திருகோணமலைக்கு பயணம் செய்துள்ளார். ஜனாதிபதியின் நிதியுதவியில் புனரமைக்கப்பட்ட சம்பூர் பெரிய குளத்தை ஜப்பான் தூதுவர் பார்வையிட்டுள்ளார்.
தமிழர் தாயகமான திருகோணமலை மாவட்டம் உலக மற்றும் பிராந்திய வல்லரசு நாடுகளின் பார்வைக்குள் சென்றுள்ளதை அண்மைய பல சம்பவங்கள் எடுத்துக் காட்டுகின்றன. குறிப்பாக திருகோணமலை உட்பட கிழக்கு மாகாணத்தை மையப்படுத்தி இந்தியா பாரிய அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ளவுள்ள நிலையில் இன்று ஜப்பான் தூதுவர் தமிழர் பகுதியான சம்பூருக்கு விஜயம் செய்துள்ளார். ஜப்பான் அரசாங்கத்தின் நிதி உதவியுடன் கடந்த 2022ஆம் ஆண்டு புனரமைப்பு செய்யப்பட்டு விவசாயிகளிடம் கையளிக்கப்பட்ட சம்பூர் பெரிய குளத்தை ஜப்பான் தூதுவர் இன்று பார்வையிட்டுள்ளார். 9.4 மில்லியன் ரூபாய் செலவில் இந்த குளம் புனரமைப்பு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் சம்பூரில் உள்ள ஏனைய 2 குளங்களை புனரமைப்பு செய்வதற்கான கோரிக்கை மனு ஒன்றும் சம்பூர் கமநல சேவை திணைக்களத்தின் உத்தியோகத்தர்களால் ஜப்பான் தூதுவரிடம் கையளிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானிய பெண்ணொருவரின் வங்கி நிதி அட்டையை கொள்ளையடித்து ஹட்டன் நகரில் உள்ள சில வர்த்தக நிலையங்களில் 2.5 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை கொள்வனவு செய்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பிரித்தானிய பெண்ணை ஹட்டன் வரவழைத்து அவரின் வங்கி நிதி அட்டையை மீள வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கண்டியிலிருந்து எல்லை நோக்கி சென்ற தொடரூந்தில் பயணித்த பிரித்தானிய பெண் ஒருவரின் வங்கி நிதி அட்டையை ஹட்டன் மற்றும் தலவாக்கல தொடருந்து நிலையங்களுக்கு இடைப்பட்ட பகுதியில் வைத்து கொள்ளையிட்ட நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். புத்தளம் பகுதியைச் சேர்ந்த 22 வயது நபர் ஒருவரே இவ்வாறு ஹட்டன் காவல்துறையினரால் நேற்றிரவு கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் ஹட்டன் நகரில் உள்ள சில வர்த்தக நிலையங்களில் தங்க நகை, தொலைபேசி, ஆடை என 2.5 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்களை குறித்த வங்கி நிதி அட்டையை பயன்படுத்தி கொள்வனவு செய்துள்ளார். அத்துடன் குறித்த தங்க நகையை ஹட்டனில் உள்ள தனியார் அடகு பிடிக்கும் நிலையம் ஒன்றில் அடகு வைத்து 78,000 ரூபாய் பெற்றுள்ளார். தனது வங்கி நிதி அட்டை களவாடப்பட்டுள்ளமை தொடர்பில் எல்ல சுற்றுலா காவல்துறையினரிடம் குறித்த பெண் முறைப்பாடு செய்த நிலையில் ஹட்டன் காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து வாடகை வாகனம் ஒன்றில் எல்ல நோக்கி சந்தேக நபர் பயணிக்க தயாரான நிலையில் ஹட்டன் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டதுடன் களவாடிய நிதி அட்டையிலிருந்து வாங்கிய பொருட்களையும் மீட்டுள்ளனர். குறித்த நபர் கடைகளில் வாங்கிய பொருட்கள் மீள வழங்கப்பட்டு அதற்குரிய பணம் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதுடன் பிரித்தானிய பெண்ணை ஹட்டன் வரவழைத்து நிதி அட்டையை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சந்தேக நபரை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
சாரதி ஒருவருக்கு மயக்க மருந்து கொடுத்து சாரதியின் 5 பவுன் நகைகளை இருவர் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் கிளிநொச்சி பரந்தன் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை கைது செய்யும் நடவடிக்கையில் காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர்.
யாழ்ப்பாண வாகன வாடகை தரிப்பிடத்திற்கு சென்ற இருவர் கிளிநொச்சி பகுதியிலிருந்து பொருட்களை ஏற்றி வர வேண்டும் என கூறி வாகனத்தை வாடகைக்கு அமர்த்தி கிளிநொச்சி நோக்கி பயணித்துள்ளனர். இதன்போது குறித்த வாகனம் பரந்தன் வீதியில் சென்று கொண்டிருந்த போது வாகனத்தை வீதியோரமாக உள்ள கடையொன்றின் முன்னால் நிறுத்தி குளிர்பானம் வாங்கி சாரதிக்கு வழங்கியுள்ளனர். குளிர்பானத்தை குடித்த சாரதி மயக்கமடைந்ததை அடுத்து சாரதியின் 5 பவுன் நகைகளை இருவரும் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். வீதியில் நீண்ட நேரமாக நிறுத்தி வைக்கப்பட்ட வாகனத்தில் சாரதி அசைவின்றி மயக்க நிலையில் இருந்ததை அவதானித்த சிலர் சாரதியை உடனடியாக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சை அளிக்கப்பட்ட சாரதி சுயநினைவுக்கு வந்த பின்னரே அவரது நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டமை தெரிய வந்துள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளனர்.
மன்னார் தோட்டக்காடு தொடருந்து கடவையின் அருகிலிருந்து இளம்பெண் ஒருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளது. இந்த பெண்ணின் மரணம் தொடர்பில் மன்னார் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தலைமன்னாரில் இருந்து கொழும்பு நோக்கி இன்று அதிகாலை 4:30 அளவில் பயணித்த தொடரூந்தில் மோதி பெண் உயிரிழந்திருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் ஜீவபுரம் பகுதியில் வசித்து வந்த பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். வெள்ளம் காரணமாக தற்காலிகமாக தோட்டக்காட்டில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் இளம்பெண் இந்த அனர்த்தத்தை எதிர்நோக்கியுள்ளார்.
மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பேருந்து ஒன்று இன்று காலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த 14 பேர் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
காத்தான்குடியில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த பயணிகள் பேருந்து சேருநுவர கந்தளாய் வீதியில் உள்ள கல்லாறு ராணுவ முகாமுக்கு முன்னால் உள்ள வளைவில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்த நிலையில் வீதியை விட்டு விலகி மரமொன்றுடன் மோதியுள்ளது. இந்த விபத்து ஏற்பட்ட போது பேருந்தில் 49 பயணிகள் பயணித்துள்ளதுடன் விபத்து காரணமாக காயமடைந்த சாரதி, நடத்துனர் உட்பட 14 பேர் சிகிச்சைக்காக சேருநுவர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இதனையடுத்து காயமடைந்த 9 பேர் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். பேருந்து சாரதியின் கவனக்குறைவே விபத்துக்கான காரணம் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சேருநுவர காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளின் நிறைவாக இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் மழை மற்றும் வெள்ளத்தினால் 17,000க்கும் அதிகமானோர் பாதிப்பு. மட்டக்களப்பில் குளங்களின் நீர்மட்டம் உயர்வு. மஹிந்த ராஜபக்சவை உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேற்ற அரசு முயற்சி. மக்களின் ஆணையை அரசு மீறுவதாக பிரேமநாத் சி தொலவத்த குற்றச்சாட்டு.
கலாசார மையத்தின் பெயர் மாற்றம் குறித்து மக்களுக்கு தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என்கிறார் டக்ளஸ். தீய சக்திகளின் மறைகரம் பெயர் மாற்றத்தின் பின்னால் உள்ளதாக தெரிவிப்பு. பரந்தூர் விமான நிலையத்தை வேறு இடத்துக்கு மாற்ற விஜய் கோரிக்கை. திமுகவின் நாடகத்தை மக்கள் பார்த்து கொண்டிருக்க மாட்டார்கள் எனவும் விசனம். அமெரிக்காவின் 47வது ஜனாதிபதியாக பதவியேற்கும் டொனால்ட் ட்ரம்ப் 200க்கும் மேற்பட்ட நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திடவும் திட்டம்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.
இல்லத்தரசிகள் எப்பொழுதும் உச்சரிக்கும் பெயர்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர். இல்லங்கள் தோறும் சுவையான உணவு வகைகள் தயாரிக்க தேவையான அனைத்து பொருட்களும் ஓரிடத்தில் ஒரே நேரத்தில் தெரிவு செய்யலாம். சமையல் அறைக்கு தேவையான சமையல் பாத்திரங்கள், கிரைண்டர், மிக்சர், மரக்கறி வகைகள், கடல் உணவுகள், அரிசி முதல் அத்தனை தானிய வகைகளும் மலிவு விலைகளில் கிடைக்கின்றன. விஜயம் செய்யுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி, 1115 ரோக்காய், பாரிஸ் 10, லா ஷப்பல். விடி சூப்பர் ஸ்டோர், காஸ்லே கோனேஸ்.